சுபத்ரபுரா அப்படிங்கிற ஊர்ல கௌசல்யா அவ வீட்டுல உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என் பையன் இருக்கிற அழகுக்கு என் பையனுக்கு அழகா இருக்கிற பொண்ணு தான் கிடைப்பா. என் பையனுக்கு எந்த மாதிரி பொண்ணை கொடுத்து கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னா கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாம் என் பையன் கல்யாணத்தை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசணும். என்னடி நீயே ஏதோ யோசிச்சு முடிவெடுக்கிற, உன் பையனோட சம்மதம் என்னன்னு கேளு. அவங்கிட்ட எதுக்காகங்க கேட்கணும்? அவன் சின்ன வயசுல இருந்து அவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு நான் தானே பார்த்து பார்த்து செய்யறேன். நீ சொல்றது சரியில்லடி, அவன் ஒன்னும் சின்ன பையன் கிடையாது. முதல்ல அவங்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடு, இல்லனா உனக்கே போக போக தெரியும். அப்போ அந்த இடத்துக்கு அவங்க பையனான அசோக் அவங்கள பார்க்க வந்தான். அம்மா, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அந்த பொண்ணு கூடயே எனக்கு கல்யாணம் செஞ்சு வைங்கம்மா. என்னடா இப்பதான் சொன்ன, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்ற? அம்மா, எனக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். தயவு செஞ்சு எங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்கம்மா, ப்ளீஸ் அம்மா. உங்க வீட்லயும் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, ப்ளீஸ்மா. அவளுக்காக நீ என்கிட்ட இவ்ளோ கெஞ்சணுமாடா? சரி, உனக்கு அவன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அவ கூடயே கல்யாணம் செஞ்சு வைக்கிறோம். ரொம்ப நல்ல அம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. கௌசல்யா ஒத்துக்கிட்டதுனால ஆகாஷ் சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறம் நீலஜாவோட அப்பா அம்மாவை வர சொல்லி ஆகாஷுக்கும் நீலஜாவுக்கும் நல்லபடியா எல்லாரோட சம்மதத்துல கல்யாணம் செஞ்சாங்க. கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் நீலஜா அப்படின்னா கௌசல்யாவுக்கு பிடிக்காது. ஆனா ஆகாஷ் முன்னாடி மட்டும் அந்த பொண்ணு கூட நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம், டீ போட்டு கொண்டு வரியா, ஆபீஸுக்கு நேரமாயிடுச்சு. சரிங்க அத்தை, உங்களுக்கும் கொண்டு வரட்டா? மாமா உங்களுக்கு? நாங்களும் குடிக்கிறோமா, ஆனா நீ எதுக்காக போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு டீ போடணும்? நானே சமையலறைக்கு போய் டீ போட்டு கொண்டு வரேன். இவங்க எல்லாரும் எந்த மாதிரி டீ குடிப்பாங்கன்னு உனக்கு தெரியாதுல்ல? நீ என் கூட கொஞ்ச நாள் சமையலறையில வேலை கத்துக்கோ, அதுக்கப்புறம் நீயாவே தானா டீ போட்டு குடுக்கலாம். சரிங்க அத்தை. ஏன்பா அசோக்கு, பொண்ண அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு ஒரு தடவை கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல? ஒரு தடவை கூட அவங்க வீட்டுக்கு நீங்க போல, அவளுக்கும் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்லடா. அம்மா, இன்னைக்கு ஆவாது, நாளைக்கு வேணா லீவ் போட்டு கூட்டிட்டு போறேன். ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு இன்னைக்கு, ஆடிட்டிங் வேற நடக்க போதுமா. சரிப்பா, நாளைக்காவது கூட்டிட்டு போ, இல்லனா மறந்துட்டேன் அப்படி இப்படி சொன்னா என் கையில அடிதான் விழுவும் உனக்கு. அப்படி சொல்லி ஆகாஷ் ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்டான். மாமியார் மருமக ரெண்டு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீலஜா, நான் இப்படி சொல்றேன்னு என்ன தப்பா நினைக்காத. உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போனப்போ அவங்க உங்களுக்காக ஏதாவது கொடுத்தா எடுத்து பத்திரமா வச்சுக்கோ, எங்களுக்கு கொடுக்காத, உனக்கு தான். நாங்க ஏதாவது கேட்டோன்னா காசுக்காக தான் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோன்னு எங்களை தான் தப்பா பேசுவாங்க. உங்க கல்யாணத்துல நான் பணத்தை கேட்கல, வரதட்சணையா காசு கேட்கல, கொடுத்தப்ப கூட நானு வாங்கிக்கல. சரிங்கத்த, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறேன்.
இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நடந்து மாமியார் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வழியில அசோக் நீலஜாவை பார்த்து இப்படி சொன்னான். எங்க அம்மா உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாங்க. நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன், கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா உன்னை எப்படி பாத்துக்குவாங்க அப்படின்னு. ஆனா இனிமே அந்த பயம் இல்ல. எங்க அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா பேச்ச மீறினவனே கிடையாது. நான் உன்னை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்றதுக்கு நான் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா எந்த பிரச்சனையும் இல்லாம அம்மா ஒத்துக்கிட்டாங்க. எனக்கு தெரியும் எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு. ஆமாங்க, அத்தை என்கிட்ட ஒரு வேலையும் கொடுக்கறது இல்ல. என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. நான் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம செஞ்சு கொடுக்கறாங்க. அப்படியே எங்க அம்மா மாதிரியே. இப்படியே பேசிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா? என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு தடவை கூட எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரல. ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. கல்யாணத்துக்கு நிறைய லீவ் ஆயிடுச்சுல, அதான் இப்போ லீவ் போட முடியல. இப்படி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நீலஜா, இருமா, எல்லாருக்கும் துணி வாங்கி வச்சிருக்கேன். அப்படியே இந்த பழம் ஸ்வீட்டு எல்லாமே கொண்டு போ. அம்மா, நீங்க என்ன கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கும் அவருக்கும் மட்டுமே கொடுங்க. அவங்க முதல்லயே சொல்லிட்டாங்க, உங்க அப்பா அம்மா என்ன கொடுத்தாலும் உனக்கும் உன் புருஷனுக்கு என்ன வேணும் அது மட்டும் கேட்டு வாங்கிக்கோ, எங்களுக்குன்னு எதுவுமே கொண்டு வராத, நாலு பேர் பார்த்தா தப்பா நினைக்குவாங்கன்னு. ஐயோ, அப்படி உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுத்தா தப்பாயிடுமா? அப்படியெல்லாம் பேசாத, நீ எடுத்துட்டு போ. வேண்டாமா, நான் எங்க அத்தை பேச்ச மட்டும்தான் கேட்பேன். ஏன்னா நான் அங்கதானே வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு தேவையான பொருளை மட்டுமே கொண்டு வந்தா. நீலஜா அவளோட வீட்ல அவளுக்கும் அசோக்குக்கும் வாங்கி கொடுத்த துணி, நகை, பழங்க, ஸ்வீட்டு எல்லாமே அத்தை கிட்ட காட்டினா. பாருப்பா அசோக்கு, கல்யாணத்துல சரியா எங்களுக்கு மரியாதை கொடுக்கல. இப்ப கூட எங்களுக்கு மரியாதை கொடுக்காத மாதிரியே காட்டுறாங்க உங்க அப்பா அம்மா. உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் துணியை வாங்கி கொடுத்து எனக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல. அவங்க அப்படி வாங்கி கொடுத்தா உன்னோட அத்தை பெரியம்மா அவங்களெல்லாம் கூப்பிட்டு காட்டலான்னு பார்த்தேன். ஆனா இப்ப கூட எங்களுக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல. இப்ப கூட பாரு, உன் பொண்டாட்டி பழம் ஸ்வீட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டு உங்க ரூமுக்குள்ளேயே போயிட்டா. அப்படி என்னடா பாவம் பண்ணேன் நானு? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் அவகிட்ட பேசுறேன். வேண்டாம்ப்பா, நான் ஏதாவது சொன்னா புள்ளைக்கு சாடி சொல்லி கொடுக்கறேன்னு யோசிப்பாங்க. வேண்டாம். ஆனா என் கஷ்டத்தை உன்னை தவிர நான் யாருக்கிட்ட சொல்றது? உங்க அப்பா கிட்ட சொல்லலான்னு பார்த்தா உங்க அப்பா என்னதான் திட்டுவாரு. சரி அம்மா, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். நீங்க கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க. ஒரு நாள் நீலஜாவோட ஃப்ரெண்ட் அவளை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தா. என்னடி இவ்வளோ நாள் தேவையா உனக்கு என்ன பார்க்க வர? கல்யாணத்துக்கு கூட நீ வரவே இல்ல.
ஏய், அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடி. உன் கல்யாண நேரத்துல எனக்கு எக்ஸாம் இருந்துச்சு. உனக்கே தெரியும் தானே நான் எக்ஸாமுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன் அப்படின்னு. இப்ப எனக்கு வேலை வந்துருச்சு. ட்ரைனிங்குக்கு போவதான் வந்தேன். போற வழியில உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீலஜா, யாரும்மா இது? ஓ, உன்னோட ஃப்ரெண்டா? உன்னை பாக்குறதுக்காக வந்திருக்காங்களா? சரி சரி. ಹೌದತ್ತೆ, ಇವಳು ನನ್ನ ಗೆಳತಿ, ಮದ್ವೆಗೆ ಬರ್ಲಿಲ್ಲ, ಇವಾಗ ನನ್ನ ನೋಡಿ ಹೋಗೋಣ ಅಂತ ಬಂದಿದ್ದಾಳೆ. ஓ அப்படியா, சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க. உங்க ரெண்டு பேருக்காக நான் ஏதாவது செஞ்சு கொண்டு வரேன். ஐயோ அத்தை வேண்டாங்க அத்தை, முதல்லயே உங்களுக்கு உடம்புக்கு முடியல. ஐயோ பரவாயில்லம்மா, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. நீங்க இன்னும் எப்ப பார்க்க போறீங்களோ பேசுங்க, நான் போய் செஞ்சு கொண்டு வரேன். அதே நேரத்துல அசோக் வந்தான். நீலஜா அவளோட ஃப்ரெண்ட பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் அறைக்குள்ள இருக்கிற அம்மாவை பாக்குறதுக்காக போனான். அம்மா இந்தாங்கம்மா, வீட்டுக்கு தேவையான பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு முதல்லயே உடம்புக்கு முடியல, அதுக்கப்புறம் எதுக்குமா இந்த வேலையெல்லாம் நீங்க செய்றீங்க? நான் என் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தப்போ உன் பொண்டாட்டி என்ன கூப்பிட்டு என் ஃப்ரெண்டு வந்திருக்கா, ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொன்னான். நான் எனக்கு உடம்புக்கு முடியலம்மா, என்னால செய்ய முடியாதுன்னு சொன்னேன். அத்தை, என் ஃப்ரெண்டு ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கா, எங்களுக்கு பேச நிறைய விஷயங்க இருக்கு, எந்திரிச்சு வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா. அதுதான் செய்ய வந்தேன். ஆனா எனக்கு நிக்கவே முடியல. இப்படி ஒவ்வொரு நாளும் அசோக்கு கிட்ட நீலஜாவை பத்தி ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கௌசல்யாவோட பொண்ணு ரோஜா சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு தன்னோட பிறந்த வீட்டுக்கு வந்தா. என்னம்மா என்ன நடந்துச்சு, சூட்கேஸ் எடுத்துக்கிட்டே வந்திருக்க? எங்க அத்தை என் புருஷங்கிட்ட என் மேல இல்லாத பொல்லாத வார்த்தைங்க சாடிங்க எல்லாம் சொல்லி சொல்லி அவர் என்ன வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. நான் இங்க கிளம்பி வரும்போது உங்க அப்பா அம்மா உனக்கு கொடுத்தனுப்புன பழைய புடவைங்க பழைய நகைங்கெல்லாம் எதுக்கு, இதையும் சேர்த்து நீயே எடுத்துட்டு போயிடு, எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. நானும் கிளம்பி வந்துட்டேம்மா. என்னம்மா இது, மக மருமக சந்தோஷமா இருந்தா அவங்களுக்கு தானே நல்லது. நாளைக்கு பேரனோ பேத்தியோ பிறந்தா எங்க பேர குழந்தைன்னு தானே ஓடி வருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாதா? இந்த மாதிரி வீட்டு மருமகளை வீட்டை விட்டு துரத்துனா அவங்க வீட்டு கௌரவம் தானே போவோம். அது கூடவா உங்க அத்தைக்கு இன்னும் புரியல? நானும் உங்க அப்பா எல்லாருமே வந்து உங்க அத்தை மாமா கிட்ட பேசுறோம் அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு கோவமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ள இருந்து ராகவராவ் அந்த இடத்துக்கு வந்தாரு. இரு கௌசல்யா, கவலைப்படாத. உன் பொண்ணு சாதாரணமா தான் வீட்டுக்கு வந்திருக்கா. நானும் உன் பொண்ணும் சேர்ந்து நாடகமாடணும். பாத்தியா கௌசல்யா, உன் பொண்ணு மேல இல்லாத பொல்லாத காரணங்களை சொல்லி உன் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோவம் வந்து அங்க போய் பேசலான்னு முடிவெடுத்துட்ட. அவங்க வீட்டு மருமக அவங்க வீட்டை விட்டு போனா அவங்களுக்கு தான் அவமானம்னு கூட சொல்ற. ஆனா நீ மட்டும் என்ன பண்ற? உன் மருமக பத்தி உன் பையன்கிட்ட என்னென்ன சொல்லி விடுற? அந்த பொண்ணு ஒரு நாள் கூட நீ கிழிச்ச கோட்டை தாண்டறதே இல்ல.
அன்னிக்கு கூட அவங்க அம்மா வீட்ல இருந்து எங்களுக்கு எதுவுமே கொண்டு வர வேண்டான்னு சொன்னேன். ஆனா உன் புள்ளகிட்ட நீ என்ன சொன்ன? ஆனா அவங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்த பொருளை எங்களுக்கு கொடுக்காம கொண்டு போயிட்டான்னு சொன்ன. இன்னும் சொல்ல போனா நிறைய இருக்கு. அப்படின்னா நீயும் உன் மருமக பையன் நல்லா இருக்க கூடாதுன்னு தானே பாக்குற? அம்மா, உண்மையா இவ்வளவு நாள் நீங்க என்கிட்ட பொய்யா நாடகம் பண்ணி என் பொண்டாட்டி மேல சாடி சொன்னீங்களா? இல்லப்பா, நான் எதுக்காக அப்படி சொன்னேன்னா நீலஜா என்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சு தனி கொடுத்தனும் கூட்டிட்டு போயிடுவா அப்படின்னு தான் தெரியாம எதேதோ பொய் சொல்லிட்டேன். நான் சொன்னது தப்பு தான்ப்பா, என்ன மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன். ஐயோ அத்தை, நீங்க பெரியவங்க, நீங்க போய் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? இப்படி நீலஜா தன்னோட தப்ப ஒத்துக்கிட்டு அன்னையில இருந்து எல்லாருமே அந்த வீட்ல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. ஒரு நாள் அனுசூயை அம்மா சுட சுட தோசை சுட்டு சேகர் தாராவுக்கு கொடுத்தாங்க. சேகர் தாரா சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன தாரா, எப்ப பார்த்தாலும் வேலைக்கு போகணும், டைலரிங் கிளாஸுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பல, ஒரு நாளாச்சு சமையல் செஞ்சு குடுக்கறியா? இது பண்டிகை நேரம் இல்லைங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? புது துணி தெச்சு குடுங்க குடுங்கன்னு உயிரை வாங்குறாங்க. எனக்கு டைமே இல்லாம நான் வேலை செய்யறேங்க. வேணாண்டா, அவளை மட்டும் சமையல் செய்ய சொன்னா நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். ஒரு நாள் மீன் குழம்பு செஞ்சாலே தெரியுமா? அடுப்பே பத்த வைக்காம மீன் குழம்பு செஞ்சாலே மீன் தண்ணி மேல தேங்கிக்கிட்டு இருந்துச்சு. அவளுக்கு எந்த வேலை தெரியுமோ அதை மட்டும்தான் சொல்லணும். இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நாள்ல தம்பிக்கு கல்யாணம் ஆக போகுது. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடியாச்சு, குறைஞ்சது அடுத்து வர மருமக முன்னாடியாச்சு இவளோட மரியாதை போகாம இருக்கணும்ல, அதுக்குதாம்மா இப்பவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாண்டா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். ஆனா தாராவை சமையல் ரூமுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. போன தடவை கேஸ் பத்த வைக்காம சமையல் செஞ்சதுனால ஒண்ணுமே ஆகல. இந்த தடவை கேஸ் பத்த வச்சு சமையல் செஞ்சா நம்ம என்ன ஆகுறது? என்ன ரொம்ப புகழாதீங்க அத்தை. அப்போ எனக்கு சரியா சமைக்க தெரியல, அதனால செய்யல. இப்பதான் உங்களை பார்த்து பார்த்து கொஞ்சம் எனக்கு அனுபவம் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் செய்வேன். எனக்கு லீவ் நாள் வரோம்ல, அப்ப சமைக்கிறேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தாரா சேகர் கல்யாண நாள் ஆனதுனால தாரா பாயசம் செய்யறேன்னு சொன்னான். ஏங்க, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் இல்லையா, இன்னைக்கு நான் பாயசம் செய்யலான்னு இருக்கேன். என்னங்க, பாயசம் செய்யட்டுமா? ஓ, எனக்கு அவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுக்கறியா? உன் கை சமையல் சாப்பிடணும்னு இருக்கிற ஆசையை இன்னைக்கு நிறைவேத்துறியா? நல்லா முந்திரி திராட்சை நெய் போட்டு நல்லா செய். பாருங்க, நான் செய்யற பாயசத்தை எப்படி குடிக்குவீங்கன்னு. அப்படி சொல்லி தாரா அங்கிருந்து சமையல் ரூமுக்கு வந்தா. பாயசம் செய்ய தெரியாது, ஆனா பாயசம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் ரூமுக்குள்ள வந்துட்டேன். இப்ப போய் அத்தை கிட்ட கேட்டா என் மரியாதையே போயிடும்.
அப்படி யோசிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கும் போது தாராவோட அம்மா துளசி அம்மா ஃபோன் பண்ணாங்க. அம்மா தாரா, உனக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் கல்யாண நாள் வாழ்த்துக்கள். எங்கம்மா உங்க வீட்டுக்காரர் பக்கத்துல இருக்காரா? இருந்தா குடுமா, அவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். இல்லம்மா, அவரு வெளியே உக்காந்து இருக்காரு, நான் சமையல் அறையில இருக்கேன். என்னடி நீ சமையல் ரூமுக்குள்ள வந்திருக்கியா? உனக்கு தான் சமைக்க தெரியாதே. ஓ, அதுக்கு தான் கவலையா பேசுறியா? சரி, என்ன சமைக்கலான்னு வந்த? பாயசம் செய்யலான்னு வந்தேன், ஆனா என்ன போடணும் என்ன பண்ணணும்னு தெரியாதுமா. சரி, இப்ப நான் சொல்லித்தரேன், அதை மட்டுமே செய். உன்னோட இஷ்ட பிரகாரம் எதேதோ செய்ய போய் எதேதோ செஞ்சிராத, சரியா? எப்படியும் பாயசம் செய்யணும்னு முடிவெடுத்துட்ட. முக்கியமா எந்த பொருளை பாயசத்துல போடக்கூடாதோ அந்த பொருளை போடக்கூடாது. அப்படி போட்டு விஷமாக்கிடாத. இந்த தடவை என்கிட்ட திருப்பி திருப்பி கேள்விய கேட்காத, சரியா? சரியம்மா. பாயசத்துக்கு தேவையான சேமியா, முந்திரி, திராட்சை, பாலு, சக்கரை தண்ணி எல்லாமே எடுத்து வச்சுக்கோ. பாலு சேமியா சரி, தண்ணி எதுக்குமா? உனக்கு இப்பதானடி சொன்னேன், சொல்றத செஞ்சுக்கிட்டு போ, கேள்வி கேட்காதேன்னு. நம்ம சமையலுக்கு அடிக்கடிக்கு தண்ணிய ஊத்தணும். துளசி அம்மா பாயசத்தை எப்படி செய்யணும்னு சொன்ன உடனே தாரா நடு நடுவுல கேள்விய கேட்காம நல்லபடியா பாயசம் செஞ்சு வெளியே கொண்டு வந்தா. ஏங்க, பாயசத்தை செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. அம்மா, எப்பவுமே உங்க சமையல் மட்டும் இல்ல, இன்னைக்கு என் பொண்டாட்டி சமையல் செஞ்சிருக்கா, வாசனை ஆளையே தூக்குது. வாசனை மட்டும் இல்லடா, ருசி பாருடா எப்படி இருக்குன்னு உனக்கே தெரியும். நீங்க முதல்ல வாயில எடுத்து வச்சு பாருங்கம்மா, எப்பவுமே அவளையே செய்ய சொல்லுவீங்க. அனுசூய அம்மா கூட சாப்பிட்டு பார்த்துட்டு, மருமக நல்லா செஞ்சிருக்காடா, இவ்ளோ ருசியா செய்வான்னு நான் யோசிக்கவே இல்ல. அப்படி சொன்ன உடனே தாரா சந்தோஷப்பட்டா. இப்படி கொஞ்ச நாள்லயே அனுசூய அம்மாவோட ரெண்டாவது மகன் சேத்தனுக்கு கல்யாணமாச்சு. புது மருமக வீட்டுக்கு வந்தா. புது மருமக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கால, இன்னைக்கு நல்ல நாளு, அவ கையால சமையல செய்ய வைக்கணும். இங்க பாரு தாரா, இந்த பொறுப்பெல்லாம் நீதான் எடுத்துக்கிட்டு நல்லபடியா செஞ்சு முடிக்கணும். என்ன அத்தை, இப்பதானே கல்யாணமாயி வந்திருக்கா, அவளுக்கு சமையல் செய்ய தெரியுமா தெரியாதான்னு கேட்காம எப்படி அத்தை? அவளுக்கு செய்ய தெரியலனா நீ இருக்கலமா, நீ சொல்லிக் கொடு, அவ செய்வா. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீ கூட பாயசத்தை செஞ்சியேம்மா, நான் செய்யற சமையல பார்த்து கத்துக்கிட்டேன்னு கூட நீ சொன்னியே. சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரி புது மருமக கையாலேயே சமையல செய்ய வைக்கிறேன். வாமா சமையல் அறைக்குள்ள போலாம், இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு சொல்றேன். இந்த அத்தைக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. புது மருமக சமையல் செய்ய வைக்க வேண்டான்னு சொன்னா பரவாயில்லக்கா, முதல் நாள் புது மருமக அப்படின்னு சமையல் செய்ய வைக்குவாங்கல்ல, அது நம்மளோட சம்பிரதாயக்கா, நான் சமையல் செய்யறேன். என்ன, உனக்கு சமையல் செய்ய தெரியுமா? தெரியும்க்கா, நான் சமையல் செஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க. சேத்தன் பொண்டாட்டி எல்லாருக்குமே சமையல் செஞ்சு கொடுத்தா. மறுநாள் அனுசூய அம்மா ஊர்ல ஏதோ வேலை இருக்குன்னு வெளிய போறேன்னு சொன்னாங்க. தாரா, எனக்கு கொஞ்சம் வெளிய போற வேலை இருக்கு, சமையல் எல்லாம் செஞ்சிட்டேன், ஆனா பூரி செய்யல, அத மட்டும் நீ கொஞ்சம் செஞ்சிடுறியாமா?
அத்தை, நீங்க அமைதியா போயிட்டு வாங்க, நான் இருக்கேன்ல, நான் செஞ்சுக்கிறேன் அத்தை. அனுசயம்மா வீட்ல இருந்து கிளம்பி வெளியே போனாங்க. தாரா சமையலறைக்குள்ள வந்து மாவு எதுன்னே தெரியாம பிசைய ஆரம்பிச்சா. என்ன இது, ரொம்ப நேரமா மாவை பிசைஞ்சுக்கிட்டே இருக்கேன், மாவு சரியா வரமாட்டேங்குதே. இது உண்மையிலேயே பூரி மாவு தானா? பூரி மாவா தான் இருக்கும். பூரி மாவா இல்லாம இருந்தா அத்தையும் இதை இங்க வச்சுட்டு போக போறாங்க. இப்படி எப்படியோ மாவு தண்ணிய ஊத்தி கலந்து வச்சா. ஏங்க, எல்லாரையுமே வர சொல்லுங்க, அத்தை வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நான் சுட சுட பூரி செஞ்சு கொடுக்கறேன், நீங்க எல்லாருமே உக்காந்து சாப்பிடுங்க. சீக்கிரமா எடுத்துட்டு வா, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது. இப்படி எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு பசிக்குதுன்னு டைனிங் டேபிள்ல உக்காந்தாங்க. எங்க அம்மா சொல்லிருக்காங்க, எந்த சமையலும் செய்யும் போது தண்ணி நிறைய உபயோகப்படுத்துவோம் அப்படின்னு. பூரிய கூட தண்ணில தான் சுடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு பெரிய கடாயை வச்சு அதுல நிறைய தண்ணிய ஊத்தி கொதிக்க வச்சா. பூரி சுட ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தா. இது என்ன இது, இந்த பூரி சரியான ஷேப்லயே வரமாட்டேங்குது. சரி பரவாயில்ல, எப்படியும் இத பிச்சு பிச்சு தானே தின்ன போறோம். இப்படி ஷேப்பே இல்லாத பூரியை எடுத்து தண்ணில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தா. எல்லாருமே அவளையே ஆச்சரியமா பார்த்தாங்க. ஓய், என்னடி பூரிய தண்ணில சுடுற? இந்த மாதிரி சமையல சாப்பிட்டா நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். ஆமா, யாரு சொன்னா உனக்கு பூரிய தண்ணில செய்யறதுன்னு? அதே நேரத்துல அனுசூய அம்மா கூட வீட்டுக்கு வந்தாங்க. என்ன தாரா, பூரி ரெடியா இருக்கா? ரொம்பவே பசி எடுக்குது. அத்தை, நான் பூரிய ரெடி பண்ணிட்டேன், ஆனா உங்க பையன்தான் ஏதேதோ சொல்றாரு. அப்போ அனுசூய அம்மா அந்த பூரிய பார்த்து, என்ன மருமகளே, தண்ணில பூரி சுட்டுக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி சமையல உனக்கு யாரு சொல்லி கொடுத்தது? போன தடவை பாயசம் நல்லா தானே செஞ்ச? என்னங்கத்த, எல்லாருமே இப்படிதானே தண்ணிய ஊத்தி அதுல பூரி மாவை போடுவாங்க. நானும் அப்படிதான் செஞ்சேன், ஆனா அது கட்டி கட்டியா ஆகுது. அன்னைக்கு கூட பாயசத்தை எப்படி செய்யணும்னு எங்க அம்மா கிட்ட கேட்டேன். அவங்களும் சொன்னாங்க சமையலுக்கு முக்கியமா தண்ணி தேவைன்னு. நீங்க கூட இப்படிதானே அத்தை சமையல் செய்வீங்க, அத பாத்திருக்கேன், அதனாலதான் நானும் இப்படியே செய்யறேன். ஐயோ பைத்தியக்காரி, நான் ஊத்துறது எண்ணெடி, தண்ணி இல்ல. நான் பூரிய என்னத்துல செய்வேன்னு கூட தெரியாம சமையல் செய்யறேன்னு சமையல் ரூமுக்கு வந்திருக்கியா? இந்த சமையல் ரூம்ல எந்த பொருள் எங்க இருக்கு, எது எண்ணெய், எது தண்ணி, எது மாவுன்னு எதுவுமே தெரியாது உனக்கு. உன்ன மாதிரி ஒருத்தி சமையல் செஞ்சா எங்க உயிர் தான் போனோம். அக்கா, என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நானும் உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பேன். இவ்ளோ நாளா நான் இந்த வீட்டுல தான் இருக்கேன், எனக்கே சமையல் சரியா வரல. நீ இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு எப்படி தெரியும் சமையலு? அம்மா, ஆமா ஆமா, உன்னை தவிர வேற யாருக்குமே சமையல் தெரியாது. சரி அத்தை, இதுக்கப்புறம் நான் சமையலே செய்ய மாட்டேன். என்னைக்கு நீங்க எனக்கு சமையலை கத்து கொடுக்குறீங்களோ அதுக்கப்புறம் தான் நான் சமையல் செய்வேன்.
சரிம்மா, இவ்ளோ நாளைக்கு இன்னைக்கு தான் கரெக்டா முடிவெடுத்திருக்கேன். இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தாரா நல்லபடியா சமையல் செய்ய கத்துக்கிட்டா. இப்படி அனுசூயம்மா தாராவுக்கு நல்லபடியா சமையல கத்து கொடுத்து தாரா கூட நல்லபடியா சமையல் செய்ய கத்துக்கிட்டா.